Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை சமூக நல அலுவலகத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சென்னை சமூக நல அலுவலகம் வேலைவாய்ப்பு 2025. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்ன போஸ்ட்டுன்னு பாருங்கள். MTS, case worker, security guard, மொத்தம் ஐந்து காலியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். சென்னை சமூக நல அலுவலகம் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 14/11/2025 முதல் 21/11/2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? தகுதியான நபர்களுக்கு ரூ. 10,000 முதல் 18,000 வரை மாத சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. முழு விவரங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நிறுவனம் பாருங்கள், சென்னை சமூக நல அலுவலகம். சரியா? பதவி பார்த்தீங்கன்னா MTS, case worker, security guard. தகுதி என்னன்னு பாருங்கள், பிஎஸ்டபிள்யூ லிட்டரேச்சர் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சம்பளமே 10 டு 18,000 மாதம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 14, அது மாதிரி முடிகிற நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 21. அதுக்குள்ளே தபால் சீக்கிரமாக செய்கிற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். சரியா? அடுத்து போட்டு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். கேஸ் ஒர்க்கருக்கு பாருங்கள், bachelor degree in social work with in one year experience முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? செக்யூரிட்டி கார்டு பார்த்தீங்கன்னா women candidates with previous experience எதுவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் பார்த்தீங்கன்னா women candidates must know cooking and house keeping ரெண்டுமே தெரிஞ்சிருக்கிறது அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பதவிக்கு எத்தனை வேகன்சி இருக்குன்னு பாருங்கள். பதவி காலியிடம் கேஸ் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. செக்யூரிட்டி கார்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்குது. மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் ரெண்டு வேகன்சி. டோட்டல் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு வேகன்சி இருக்குது. சரியா? என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ சம்பளம்னு பாருங்கள். கேஸ் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் 18,000னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு பார்த்தீங்கன்னா மாதம் 12,000னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் ஒர்க்கருக்கு வந்து மாதம் 10,000. சரியா? வயது வரம்பு பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும். அவங்க காஸ்ட்டு தகுந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி டிடிஎஸ் லிங்க் பாருங்கள். தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கிற விரும்புனீங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். சரியா?